வணக்கம் மக்களே, நாங்கள் நலம். நீங்கள் எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? தெரிந்ததை பகிர்ந்து கொள்ளுங்கள், தெரியாததை அறிந்து கொள்ளுங்கள். யாரோ ஆட்டி வைக்கும் பொம்மை போல் ஒருபோதும் இருக்காதீர்கள். நிறைய அனுபவப்பட்டவர்களும் வாழ்க்கையில் நிறைய அடிபட்டவர்களும் யாரிடமும் அதிகமாக பேசுவதில்லை. அறுபடாமலே புறக்கணிக்கப்படுகிறது இரண்டாவது செருப்பு, சில நல்ல மனிதர்களைப் போல. பிடித்ததை செய்வதற்கு எவரிடமும் அனுமதி கேட்காதே. ஓடுகிறவனுக்குத்தானே தெரியும் மூச்சின் வேகம், உட்கார்ந்து இருப்பவனின் விமர்சனம் எதுக்கு? விளக்கம் கொடுக்க முடியாத இடத்தில் விலகி நில்லுங்கள். ஒரு மனிதனின் முதல் கடமை சுயமாக சிந்திப்பது. தேவையானதை பெற தேவையில்லாததை விட்டுவிடுங்கள். வெற்றி என்பது கதவை போல், திறக்கவில்லையெனில் முட்டி பாருங்கள், அப்பவும் திறக்கவில்லையெனில் தகர்த்து எறிந்து விடுங்கள். ராஜாவாகவே இருந்தாலும் கழுதையின் கதறல் கூண்டில் இருக்கும் சிங்கத்துக்கு ஒருபோதும் ஈடாகாது.